அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சமையல் அறையில் இருந்தாலும் சபையிலே நீ இருந்தாலும் நீங்கள் படித்த கிராமத்து பள்ளிக்கூடத்தை மறத்தல் தகுமோ? வலது கையால் இடது காதை தொட்டு முதன் முதலில் தேர்ச்சி பெற்ற முதல் நாளை மறத்தல் தகுமோ? முதல் வகுப்பில் சேர்ந்தவுடன் அனைவருக்கும் ஆரஞ்சு மிட்டாயும் ஆசிரியருக்கு ஆரஞ்சு கலரும் கொடுத்த மகிழ்வான தருணத்தை தான் மறத்தல் தகுமோ? பொத்தான் இல்லாத பாவாடைக்கு இணைப்பதற்கு ஊக்கு போட்டு ஒற்றை கையில் பாவாடையும் மற்றொரு கையில் புத்தக மூட்டையும் சுமந்து பள்ளிக்கு ஓடிய நாட்களைத்தான் மறத்தல் தகுமோ? புத்தகப்பையில் புத்தகத்தை விட ஓட்டைகளே அதிகம். எந்த ஓட்டையில் எங்கு விழுமோ எப்படி விழுமோ என்று பேனாவை தொட்டு பார்த்தே நடந்து சென்ற நாட்களைத்தான் மறக்க முடியுமா? பள்ளி செல்லும் பாதையிலே கருவேல முள்ளெடுத்து கள்ளிச்செடியில் பெயர் எழுதிய நினைவைத்தான் மறக்க முடியுமா? மறுவேளை பசியை போக்க நோட்டெடுக்க மறந்தாலும் தட்டெடுக்க மறக்காமல் சத்துணவு சாப்பிட்ட நாளைத்தான் மறக்க முடியுமா? அரசு வேலை கிடைக்கும் என்று மனமெல்லாம் கோட்டை கட்டி களை எடுத்து இடு பொடிந்து கால் வீங்க சைக்கிள் மிதித்து பக்குவமாய் படிக்க வைத்த பெற்றோரைத்தான் மறக்கலாமா? விளையாட்டு வகுப்பு வந்தால் வெள்ளரிக்காய் நாவல் பழம் குச்சைசு ஜவ்வு மிட்டாய் வாங்கி தின்றோம். வாங்கி வந்த தோழியோடு வகுப்பறை ஆசிரியரிடம் வசமாய் மாட்டிய அந்த நேரத்தை தான் மறக்க முடியுமா? பேனா மை நிரப்ப பத்து பைசா, அந்த காசும் இல்லாமல் நண்பனிடம் இரண்டு செட்டு பேனாமையை மேஜையில் சொட்டு விட்டு உறிஞ்சி எழுதிய இன்பத்தை தான் மறக்க முடியுமா? தலை சீவி டிசம்பர் பூ வைத்து ரெட்ட ஜட மடக்கி கட்டி சுத்தி சுத்தி வந்த பள்ளியைத்தான் மறக்க முடியுமா? புதன்கிழமை மதியம் சத்துணவில் முட்டையுண்டு அந்த மலர்ச்சியைத்தான் மறக்க முடியுமா? ஹீரோ பேனா வைத்துக்கொண்டு ஹீரோ போல நடந்து கொண்ட பள்ளிக்கூட நினைவெல்லாம் பரவசமாய் வந்து போகும். ஒரே ஒரு மிட்டாய் வாங்கி மூன்று துண்டாக கடித்து மூன்று பேர் சாப்பிட்ட மகிழ்ச்சியைத்தான் மறக்க முடியுமா? புரியாத எஸ்ஸேவை மனனம் செய்து எழுதியதும் தமிழ் படிக்க கரம் கொடுத்த கோனார் தமிழுரையும் மறத்தல் தகுமோ? பள்ளிக்கூட நண்பர்கள் பாதி பேர் தொடர்பில் இல்லை, மீதி இருக்கும் நண்பர்களுக்கு தொடர்பு கொள்ள நேரமில்லை. சேர்ந்து செய்த சேட்டையெல்லாம் நினைத்தாலே கண் கலங்கும். கருப்பு வெள்ளை போட்டோ எடுக்க சிகப்பு சட்டை வேண்டுமென்று அடி வாங்கி பள்ளி வந்த கதையைத்தான் மறக்க முடியுமா? ஐந்து ரூபாய் காசு இல்லாமல் படத்தை இன்னும் வாங்கவில்லை, எதையுமே மறக்கவும் இல்லை. இதய துடிப்பின் இறுதி துடிப்பு துடிக்கும் வரை, மூச்சு காற்றில் கடைசி சுவாசம் இருக்கும் வரை, மூளையில் இறுதி சொட்டு ரத்தம் உறையும் வரை ஒருபோதும் கிராமத்து பள்ளியை மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது.